அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பர் கோவில் திருக்கடம்பந்துறை அருள்மிகு முற்றிலா முலையம்மை உடனமர் அருள்மிகு கடம்பவனேஸ்வரர் திருக்கோயிலோட கும்பாபிஷேகம் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியும் உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிதுன லக்னத்தில் காலை ஐந்து மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் அனைத்து விமான கோபுரங்களுக்கும் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு பதினைந்து மணிக்குள் அருள்மிகு முற்றிலா முலையம்மை உடனமர் அருள்மிகு கடம்பவனேஸ்வர சுவாமிக்கும் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. அருள்மிகு கடம்பவனேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலின் சிறப்புகள் பற்றிய வீடியோ பதிவின் லிங்க் இந்த வீடியோ பதிவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.